விவசாயியின் ஒவ்வொரு நாளும் புதிய கனவோடு தொடங்குகிறது. சுத்தமான வயல், ஆரோக்கியமான பயிர்கள், அவர் குடும்பத்திற்கு நிம்மதியை கொண்டு வரும் நல்ல அறுவடை. ஆனால் இந்த கனவு அடிக்கடி அச்சுறுத்தலுக்கு உள்ளாகிறது. ஊட்டச்சத்துக்கள், தண்ணீர் மற்றும் சூரிய வெளிச்சத்துக்கு போட்டி போடும் களைகளை உரிய நேரத்தில் கட்டுப்படுத்தவில்லை என்றால் எல்லாமே களைகளின் கட்டுக்குள் வந்துவிடுகிறது. சில களைகள், அதாவது புல் வகை களைகள், கோரைகள் மற்றும் அகன்ற இலை களைகள் மிகவும் வீரியமானவை. அந்நிலையில் நீங்கள் அடிக்கடி களைக்கொல்லிகளை தெளிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாகிறீர்கள். ஆனாலும் ஏராளமான களைக்கொல்லிகள் முழுமையற்ற அல்லது குறுகிய காலத்துக்கு கட்டுப்பாட்டை மட்டுமே தருகின்றன. இதற்கு மேலாக தற்போது உபயோகிக்கப்படும் பல களைக்கொல்லிகள் சிக்கலை ஏற்படுத்தி விடுகின்றன. அதை துல்லியமாக கலக்க வேண்டும். பிரத்யேக உபகரணங்கள் மற்றும் கூடுதல் உழைப்பு அவசியம் ஏற்பட்டு அது மன உளைச்சலை மேலும் அதிகரித்து விடுகிறது. ஆரம்பத்திலேயே களைகள் வெற்றி பெற்றால் நெல் பயிர் வளர்ச்சியை எட்ட போராடுகிறது. விளைவு விவசாயியின் மன அமைதி தொலைந்து போகிறது. சரி, உங்களிடம் களைகளை கட்டுப்படுத்தும் தீர்வு இருந்து அது புல்வகை களைகள், கோரைகள் மற்றும் அகன்ற இலை களைகளை கட்டுப்படுத்தினால் உங்களுக்கு நீடித்து நிலைக்கும் களை கட்டுப்பாட்டை அளித்து மீண்டும் மீண்டும் தெளிக்க வேண்டிய அவசியத்தை ஏற்படுத்தாவிட்டால் பயன்படுத்த எளிதாகவும் மண் அல்லது உரத்துடன் கலந்து தூவலாம். அப்போது கலந்து தெளிக்கும் அவசியமில்லை, மன உளைச்சலும் இல்லை என்றால் எப்படி இருக்கும்?
3, 2, 1.
வழங்குகிறோம் லென்டிகோ. இனி வயலில் ஆட்சி செய்வது நெற்பயிர்கள் மட்டுமே. லென்டிகோ சுமிட்டோமோ கெமிக்கல் இந்தியா லிமிடெட் வழங்கும் களை முளைக்கும் முன் உபயோகிக்கக்கூடிய ஆற்றல் மிக்க களைக்கொல்லி லென்டிகோ ஓர் புதுமையான குருணை வடிவிலானது. அது முளைக்கத் தொடங்கும் முன்பே களைகள் முளைக்காமல் தடுத்து விடுகிறது. இது இரட்டிப்பு ஆக்ஷனால் ஆற்றல் ஊட்டப்பட்டது. ALS அசிட்டோலாக்டேட் சிந்தேஸ் மற்றும் ACCase acetyl coenzyme carboxylase inhibition. Lentigo வேர்க்கட்டத்திலேயே அகன்ற இலை மற்றும் புற்களின் களைகளை வளர விடாமல் தடுத்து விடுகிறது. இது நெல் வயல்களில் முளைக்கும் மிகவும் விடாப்பிடியான களைகளுக்கு எதிராக பரந்த அளவிலான கட்டுப்பாட்டை அளிக்கிறது. அதில் இவையும் உள்ளடங்கும்: புல்வகை களைகள், கோரைகள், அகன்ற இலை களைகள். நெல் நடவு செய்து 0 முதல் 3 நாட்களுக்குள் லென்டிகோவை பயன்படுத்துங்கள். அப்போது களைகள் பலவீனமாக இருக்கும். உங்கள் பயிர் ஆரோக்கியமாக வளர தயாராக இருக்கும். ஏக்கருக்கு 3 கிலோ உபயோகித்து அதை மணல் அல்லது உரத்துடன் கலந்து ஒரே சீராக தூவவும். பயன்படுத்தும் போது வயலில் 2 முதல் 5 சென்டிமீட்டர் வரை தண்ணீர் இருப்பதை உறுதி செய்து கொள்ளவும். தெளித்த பிறகு 3 முதல் 4 நாட்களுக்கு தண்ணீரை வடிகட்ட வேண்டாம். லென்டிகோ நீடித்து நிலைக்கும் கட்டுப்பாட்டை அளிக்கிறது. உங்கள் நெல் விளைச்சலுக்கு தேவைப்படும் உகந்த வளர்ச்சியை தருகிறது. உங்கள் கடின உழைப்பிற்கு மதிப்பளிக்க வேண்டும். உங்கள் வயலுக்கும் பாதுகாப்பு அவசியம் வேண்டும். அதோடு உங்கள் நெல் பயிரின் வளர்ச்சிக்கு நல்லதொரு தொடக்கமும் கிடைக்க வேண்டும். லென்டிகோ இனி வயலில் ஆட்சி செய்வது நெற்பயிர்கள் மட்டுமே.